வணக்கம். இந்த ஆழமான பார்வைக்கு உங்களை வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம ரோமர் புத்தகத்திலிருந்து ஒரு முக்கியமான பகுதி பார்க்க போறோம். அதிகாரம் 5, வசனங்கள் 1 அப்புறம் 3ல இருந்து 5 வரைக்கும். அதோட ஒரு விளக்க உரையும் இருக்கு. நம்ம நோக்கம் என்னன்னா, விசுவாசத்துக்கும் சமாதானத்துக்கும் அப்புறம் வாழ்க்கையில வர கஷ்டங்களுக்கும் உள்ள ஒரு ஆச்சரியமான தொடர்பை புரிஞ்சுக்கிறதாம்.
சரி, வாங்க உள்ள போலாம்.
ஆமா, இது ரொம்ப ஆழமான ஒரு விஷயம். அதாவது இயேசு மேல நாம வைக்கிற நம்பிக்கை மூலமா கடவுளோட ஒரு சமாதானம் நமக்குள்ள வருது. இது நம்ம சூழ்நிலைகள் எப்படி இருந்தாலும் மாறாத ஒண்ணு.
கரெக்ட். அந்த மொத வசனமே அதானே சொல்லுது. இவ்விதமாக நாம் விசுவாசத்தினாலே நீதிமான்களாக்கப்பட்டிருக்கிறபடியால் தேவனிடத்தில் சமாதானம் பெற்றிருக்கிறோம்.
ஆனா இந்த விசுவாசத்தினால நீதிமானாக்கப்படுதல், இது கேட்க கொஞ்சம் ஏதோ சட்ட மாதிரி இருக்கு. உங்களுக்கு இது நடைமுறையில என்ன அர்த்தம் கொடுக்குது?
நல்ல கேள்வி கேட்டீங்க. இது எப்படி பார்க்கலாம்? இது நம்ம நல்ல செயல்களால கடவுள் நம்மள ஏத்துக்கிறது இல்ல, இல்லவே இல்ல. நாம அவர் மேல நம்பிக்கை வைக்கும்போது கடவுளே நம்மள சரி அப்படின்னு அறிவிக்கிறாரு. ஒரு பரிசு மாதிரி.
ஓ, சரி சரி.
இந்த நிலைதான் அந்த தேவனிடத்தில் சமாதானம் இருக்குல்ல, அதுக்கு அடிப்படை. இது வெளியில என்ன நடந்தாலும் பாதிக்கப்படாத ஒரு உள்நிலை. அந்த விளக்க உரை சொல்ற மாதிரி எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம்.
சரி, அந்த உள் சமாதானம் அது புரியுது. ஆனா அடுத்த வசனங்கள்ல, குறிப்பா 3வது வசனத்துல உபத்திரவங்களிலேயும் மேன்மை பாராட்டுகிறோன்னு வருது. இது கொஞ்சம் முரணா தெரியல. அமைதியை ஒரு பக்கம், கஷ்டத்துல பெருமைப்படுறது இன்னொரு பக்கமா? இது எப்படிங்க சாத்தியம்? கஷ்டத்துல எப்படி மேன்மை பாராட்ட முடியும்?
இது ரொம்ப முக்கியமான பாயிண்ட். இங்க மேன்மை பாராட்டுதல்னா துன்பத்தையே ரசிக்கிறதுன்னு அர்த்தம் இல்ல.
அப்போ
அதுக்கு பதிலா அந்த துன்பத்தோட விளைவு என்னவா இருக்கும்னு ஒரு நம்பிக்கை இருக்குல்ல, அதுல பெருமைப்படுறது. இங்க ஒரு வரிசை சொல்றாங்க பாருங்க. உபத்திரவம், அதாவது கஷ்டம், அது பொறுமைய கொண்டு வருது.
ஆமாம், பொறுமை.
அந்த பொறுமையிலிருந்து பரீட்சை வருது. பரீட்சைனா ஒரு தேறின குணம், அனுபவம் சொல்லலாம்.
சரி.
கடைசியா அந்த அனுபவத்திலிருந்து நம்பிக்கை உருவாகுது. ஆக கஷ்டம் நம்ம குணத்தை பக்குவப்படுத்துது, நம்பிக்கைய வளர்க்குதுன்னு தெரிஞ்சு அதுல உறுதியா நிக்கிறது. விளக்குறையில கூட சோதனைகளும் கஷ்டங்களும் சந்தோஷங்களுடன் கலந்திருக்கின்றனன்னு சொல்றது இதனாலதான். ஏன்னா அது பொறுமையை கத்துக் கொடுக்குது.
ஓ, அப்போ கஷ்டத்துல வர்ற பொறுமை அது ஒரு பரீட்சை அல்லது அனுபவத்தை கொடுக்குதுன்னு சொல்றீங்க. அது என்ன மாதிரி அனுபவம்? சும்மா தாங்கிக்கிறது மட்டும்தானா?
இல்ல இல்ல, அதை விட ஆழம். விளக்குறை எப்படி சொல்லுதுன்னா, மேன்மேலும் வெட்கப்படாத அந்த நம்பிக்கையை உருவாக்குகிற அனுபவம்னு. அதாவது கஷ்டங்களை தாங்கி நிக்கிறது மூலமா ஒரு புரிதல் வருது பாருங்க, ஒரு உறுதி.
ஆமா, இந்த கஷ்டத்துலயும் கடவுள் உண்மையுள்ளவரா இருக்காருன்னு அனுபவத்துல உணர்றது. இது தத்துவம் இல்ல, நிஜம். இந்த அனுபவம் தான் நம்ம நம்பிக்கையை இன்னும் பலப்படுத்துது.
அப்புறம் ஐந்தாவது வசனத்துல இந்த நம்பிக்கை வந்து வெட்கப்படுத்தாதுன்னு ரொம்ப அழுத்தமா சொல்றாங்க. ஏன் அந்த வார்த்தை? உலகத்துல நிறைய நம்பிக்கை நம்மளை ஏமாத்திருதே.
கரெக்டான கேள்வி. ஏன்னா இங்க சொல்ற நம்பிக்கை நம்ம ஆசைகள் நிறைவேறுமா இல்லையாங்கிற மாதிரி ஒரு உலக நம்பிக்கை இல்ல. இது ஏன் வெட்கப்படுத்தாது, அதாவது ஏமாற்றாதுன்னா, இதுக்கு ஆதாரம் நாம இல்ல, கடவுள்.
சரி.
வசனம் என்ன சொல்லுது? நமக்கு அருளப்பட்ட பரிசுத்த ஆவியினாலே தேவ அன்பு நம்முடைய இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறபடியால். பாத்தீங்களா, இந்த நம்பிக்கை கடவுளோட மாறாத அன்புல வேர் விட்டிருக்கு. அதனால அதை தோத்து போகாது. இது தெய்வீகமானது, ரொம்ப பாதுகாப்பானது. அந்த விளக்குரை சொன்ன எல்லா புத்திக்கும் மேலான தேவ சமாதானம் நம்ம இருதயத்தையும் சிந்தனையும் காக்கும்போது இந்த நம்பிக்கை உறுதியா நிக்கும்.
அப்போ வாழ்க்கையில ஏற்றத்தாழ்வுகள், கஷ்டங்கள்லாம் வருதுல்ல, இதெல்லாம் சந்திக்கிற உங்களுக்கு இதிலிருந்து எடுத்துக்க வேண்டிய முக்கியமான விஷயம் என்ன?
சுருக்கமா சொல்லணும்னா, விசுவாசங்கிறது வெறும் நம்பிக்கை இல்ல, அது கடவுளோட ஒரு சமாதான உறவு. சரிதானே? வாழ்க்கையில கஷ்டங்கள் வரும்போது அது இந்த சமாதானத்தை அழிக்கணும்னு அவசியம் இல்ல. மாறா நம்ம இந்த புரிதலோட அதை பார்த்தோம்னா அதை நம்ம குணத்தை இன்னும் மெருகேத்தோம். கடவுளோட அன்புல ஆழமா வேர் விட்டு இருக்கிற என்னைக்குலே ஏமாற்றாத ஒரு நம்பிக்கையை வளர்க்கும். அப்போ துன்பங்கிறது ஒரு முடிவல்ல, அது ஆழமான நம்பிக்கைக்கு ஒரு பாதையா மாறுது.
ஆமா, துன்பத்தை ஒரு சுமையா மட்டும் பார்க்காம அது நம்மள ஒரு உறுதியான வெட்கப்படுத்தாத நம்பிக்கைக்கு கூட்டிட்டு போற வழியா இந்த பகுதி காட்டுது. இது நிஜமாவே யோசிக்க வைக்குது.
வந்து பரிசுத்த ஆவியினால் நம் இருதயங்களில் ஊற்றப்பட்டிருக்கிறதுன்னு அந்த வசனம் சொல்லுது இல்லையா? அந்த அன்போட பிரசன்னம், அந்த உள் இருப்பு, அத நம்ம உணர்வு பூர்வமா ஏத்துக்கிட்டா கஷ்ட நேரத்துல நாம பொறுமையா இருக்கிற அந்த அனுபவத்தையே இது எப்படி மாத்தலாம்? சும்மா பல்ல கடிச்சுக்கிட்டு சகிச்சுக்கிறத விட அந்த அனுபவத்தை வேற மாதிரி, ஒருவேளை கடவுளோட அன்போட துணையோட சந்திக்க இது எப்படி உதவும்? அதை யோசிச்சு பாருங்க.